அமெரிக்காவோட F thirty five fifth generation aircraft F twenty two ராப்டர்ன்றது உலகத்தோட ரொம்பவும் சுப்ரீம் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு ஃபிஃப்த் ஜெனரேஷன் ஏர்கிராஃப்ட். ஆனால் இதை மிஞ்சுறதுக்கே விமானங்கள் இப்போ உலகத்தில் தயாராக கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு அதிநவீன தொழில்நுட்பங்களும் அந்த அளவுக்கு அட்வான்ஸ்டு ஃபைட்டிங் மெக்கானிசம்ன்றதும் இந்த விமானங்கள் கிட்ட இருக்கு. அப்படி இருக்கப்போ ஆறாம் தலைமுறை போர் விமானமாக இருக்கக்கூடிய N G A D next generation air dominance fighter jet F forty செவனை உருவாக்குறதுக்கான தேவை என்ன? இதுக்கு நடுவில் லாக்ஹீட் மார்டின் கிட்ட இருந்து இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவும் எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டாரையும் உருவாக்குன அந்த நிறுவனம் கிட்ட இருந்து ஒரு புது அறிவிப்பு வந்திருக்கு. நாங்க இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ்ஸை அப்கிரேட் பண்ண போறோம். இந்த அப்கிரேட் பண்ணக்கூடியது ஃபிஃப்த் ஜெனரேஷனுக்கும் சிக்ஸ்த் ஜெனரேஷனுக்கும் நடுவில் ஒரு பிரிட்ஜாக இருக்கும். Five point five plus generation fighter ஜெட்டா இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஆனது உருவாக போகுதுன்னு ஒரு புது ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. ஏன்பா இதை five point five generation fighter ஜெட்டா upgrade பண்றதுக்கு ஏன் F thirty five sixth generation fighter ஜெட்டா upgrade பண்ண முடியாதான்னு ஒரு கேள்வி உடனே வந்திருக்கும். அதுக்கான பதில் என்ன? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல்கள் என்ன? இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் ப்ரோக்ராமை ஏன் இதுக்கு மேலே டெவலப் பண்றதுக்கு அமெரிக்கா விரும்பல, including F twenty two Raptor? இதுக்கான காரணங்களை தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் அக்கை Tamil Pokkisham T P Trending. Lockheed Martin அமெரிக்காவோட ஒரு முக்கியமான ஆயுத தயாரிப்பு நிறுவனம், உலகத்தோட ஒரு முன்னணி நிறுவனம்னு சொல்லலாம். இந்த அமெரிக்காவோட ஃபிஃப்த் ஜெனரேஷன் ரேஸ்ல அந்த கான்ட்ராக்டை வின் பண்ணதுல இருந்து இந்த விமானத்தை வடிவமைக்கிறது. ஆனா இந்த விமானத்தை எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டரும் சரி, இல்ல எஃப் தேர்ட்டி ஃபைவும் சரி, இது முழுக்க முழுக்க இவங்க மட்டுமே உருவாக்கல. இந்த போயிங் இன்னும் நிறைய நிறுவனங்களோட பங்களிப்போடு இது உருவாக்கப்பட்டிருந்தாலும் அதுல அதிகப்படியான ஷேர்ஸ் ஹோல்ட் பண்ணியிருந்தது இந்த லாக்ஹீட் மார்டின் தான். இவங்களோட முக்கியமான தயாரிப்பாக இருக்கக்கூடிய எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டார் இரண்டாயிரத்தி அஞ்சு காலகட்டத்தில் இந்த இடத்துல சர்வீஸ்க்குள்ள வந்துச்சு. ஒரு பத்து வருஷம் தாண்டி எஃப் தேர்ட்டி ஃபைவ் அதோட அடுத்த ஒரு variant stealth fighter jet export variant இந்த இடத்துல வெளியில இந்த ஸ்டெல்த்துக்கான ரேஸ்ல வந்துச்சு. இப்படி இருக்கப்போ ஒரு நூத்தி எண்பதுல இருந்து நூத்தி தொண்ணூறு விமானங்களை தாண்டி எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டார்ஸை அமெரிக்கா உற்பத்தி பண்ணல. ஆனா இந்த இடத்துல எஃப் தேர்ட்டி ஃபைவ்ன்றது அளவுக்கு மீறியும் மற்ற நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்றதுக்காகவும் அமெரிக்காவோட அந்த ஒரு டிஃபென்ஸ் டாமினன்ஸ் மற்ற நாடுகளை வந்து தன்னோட அலைஸா மாத்தி அவங்களோட ஆயுத மார்க்கெட்டை அந்த டாமினன்ஸ் பண்றதுக்காகவும் ரொம்ப அதிகமான எண்ணிக்கையில எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை உருவாக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டாருக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ்க்குமே நம்ம ஒரு கம்பேரிசன் எடுக்கணும்னா எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டாரை இந்த இடத்துல எந்த ஒரு விமானத்தினாலையும் மேட்ச் பண்ண முடியாது. ஆனா இந்த ஃபிஃப்த் ஜெனரேஷன்ன்றது ஸ்டெல்த்தை மட்டும் மையப்படுத்தினது கிடையாது. ஸ்டெல்த் வைஸ் பார்த்தோன்னா F twenty two Raptor number one position, யாராலையுமே அதை பீட் பண்ண முடியாது. ஆனா இந்த ஃபிஃப்த் ஜெனரேஷன்ல இருக்கக்கூடிய அடுத்த ஒரு கேட்டகரி என்னன்னு கேட்டீங்கன்னா அதோட வெப்பன்ஸ் பேலோடு எந்த அளவுக்கு இருக்குன்னு. அமெரிக்கா இதில் பண்ண ஒரு பெரிய தப்பு என்னன்னா இந்த ஸ்டெல்த்தை காரணமாக காமிச்சு அதோட வெப்பன்ஸ் பேலோட் கெப்பாசிட்டியை முப்பது சதவீதத்துக்கும் அதிகமாக குறைச்சிட்டாங்க. ஆனால் அது இப்போதைக்கு ஒரு பெரிய நடைமுறை சிக்கல் மாறல. ஏன்னா இதை போட்டி போடுறதுக்கு ஒரு விமானம் வராத வரைக்கும் அமெரிக்காவுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையா தெரியாது.
அமெரிக்காவோட விமானங்களை வாங்கக்கூடிய நாடுகளுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையா தெரியாது. ஆனா மற்ற நாடுகள் ஃபிஃப்த் ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட்ஸை உருவாக்குறப்போ இதுக்கான சிக்கல்ன்றது அதிகம். இப்போ அடுத்ததா வரக்கூடிய சிக்ஸ்த் ஜெனரேஷன்ல இது எல்லா ப்ராப்ளம்ஸையும் ஓவர் கம் பண்ணியாகணும். இப்போ சிக்ஸ்த் ஜெனரேஷனை பார்க்கறதுக்கு முன்னாடி அதோட முக்கியமான சில சிறப்பம்சங்கள் என்ன, ஃபிஃப்த் ஜெனரேஷனையும் சிக்ஸ்த் ஜெனரேஷனையும் பிரிச்சு காமிக்கக்கூடிய அந்த சில வேறுபாடுகள் என்னன்றதை பார்க்கணும். இப்போ ஐந்தாம் தலைமுறை போர் விமானம்னா அதோட இன்ஜின் ஃபங்க்ஷன், அதோட ஸ்டெல்த் அதிகமாக இருக்கணும். அது குறிப்பிட்ட சில மிசைல்ஸை அதிக வேகத்தில் ஃபயர் பண்ணக்கூடிய அந்த ஒரு ஃபங்க்ஷனை கொண்டு இருக்கணும். ஏஐ எனேபிள்டு சிஸ்டம் அதில் இல்லைனாலும் நெட்வொர்க் சென்ட்ரிக் வார்ஃபேர்ல மற்ற பிளாட்ஃபார்ம்ஸோட கம்யூனிகேட் பண்ணி ஒரு டேட்டா சென்டர் வார்ஃபேரை நடத்தணும். இதெல்லாம் ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள் இருக்கக்கூடிய சில முக்கியமான அம்சங்கள். ஆனால் ஆறாம் தலைமுறை போர் விமானம்ன்றது இந்த இடத்துல கம்ப்ளீட்டாக ஒரு டிஃப்ரெண்டான சாப்டர். இப்போ ஐந்தாம் தலைமுறை விமானத்தில் எப்படி நீங்கள் ஸ்டெல்த்தை ரேடாரில் அது மறைஞ்சு போகணுன்றத ஒரு முக்கியமான சிறப்பம்சமாக நீங்கள் மாற்றிருக்கீங்களோ, ஆறாம் தலைமுறை போர் விமானத்தில் வெறும் ரேடாரோட கணக்கு மட்டும் வராது. அந்த விமானம் அதோட ஹீட் சிக்னேச்சர்ஸை குறைக்கணும். அதாவது இன்ஃப்ராரெட் வேவ்ஸ்ன்றது கம்ப்ளீட்டாக அதில் ரெடியூஸ் ஆகணும். இன்ஃப்ராரெட் சென்சார்ஸுக்கும் அந்த விமானம் இன்விசிபிளாக தெரியணும். ஸ்டெல்த் அதுலேயும் முக்கியமான ஒன்று. அதே மாதிரி ஏஐ எனேபிள்டு சிஸ்டமாக வரணும். இதில் வந்து நீங்கள் பார்ஷியலி ஏஐ யூஸ் பண்ணியிருந்தாலும், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணியிருந்தாலும் சிக்ஸ்த் ஜெனரேஷனில் அட்லீஸ்ட் நைன்டி பர்சன்டேஜ் ஆவது ஏஐ இன்டெகிரேட்டட் சிஸ்டம்ஸ்ன்றது அதில் இருக்கணும். மூணாவது மேண்ட் அன்மேண்ட் டீமிங், எம்யூஎம்டின்னு சொல்லுவாங்க. இதில் லாயல் விங்மேன் கான்செப்ட்ன்றது வரும். ஒரு விமானத்தை சுற்றி அதோட விங்மேனாக இருக்கக்கூடிய சில ஸ்வாம் ட்ரோன் கூட்டங்கள் இந்த ஏஐ கண்ட்ரோல்டு சிஸ்டம்னால அந்த விமானத்துக்கு பாதுகாப்பாகவும் அதே நேரத்தில் அந்த விமானத்துக்கான வழியை கிளியரன்ஸ் பண்ணுறதுக்காக suppression of enemy air defence இல்லை இந்த ஏர் டினையல் ஜோன்ஸை கிளியர் பண்ணுறதுக்காக உருவாக்கப்படணும். நாலாவதாக இருக்கக்கூடியது ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ் கேப்பபிள். இப்போ இருக்கக்கூடிய எந்த ஒரு ஃபிஃப்த் ஜெனரேஷன் ஏர்கிராஃப்ட், அமெரிக்காவோட ஏர்கிராஃப்ட் எடுத்தாலும் அவங்களால ஹைப்பர்சானிக் மிசைலை லான்ச் பண்ண முடியாது. அவங்க கிட்ட ஹைப்பர்சானிக் மிசைலுக்கான ப்ராஜெக்ட் இப்போ கிடையாது. ஆனால் ஃபியூச்சர்ல வந்தாலும் இந்த விமானங்களை அப்கிரேட் பண்றதுனால அவங்களால எந்த ஒரு ஹைப்பர்சானிக் மிசைல் இதுல இருந்து லான்ச் பண்ண முடியாது. ஸோ ஃபியூச்சர்ல வரக்கூடிய பிளாட்ஃபார்ம்ஸ்ன்றது லார்ஜர் சைஸ்ல இருக்கணும். லார்ஜர் சைஸ்ல இருந்தாலும் அதோட ஆர்சிஎஸ்ன்றது கம்மியா இருக்கணும், அதோட இன்ஃப்ராரெட் சிக்னேச்சர்ஸ்ன்றது கம்மியா இருக்கணும், அதோட இன்ஜின் பவர்ன்றது ஆஃப்டர் பர்னர்ஸ் எதுவுமே இல்லாமலும் சூப்பர்சானிக் ஸ்பீடை க்ரூஸ் பண்ற மாதிரி இருக்கணும். இந்த லாயல் விங்மேன் கான்செப்ட் இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தான் சிக்ஸ்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட். ஸோ ஸ்டெல்த்தை மட்டுமே மையப்படுத்திருக்கக்கூடிய ஃபிஃப்த் ஜென்ரேஷனுக்கும் இந்த இடத்துல இன்னும் ஏஐ எனேபிள்டு சிஸ்டமாக வரக்கூடிய சிக்ஸ்த் ஜென்ரேஷனுக்கும் ஏகப்பட்ட கேப் ஆனது இருக்கு. ஸோ அந்த கேப்பை ஃபில் பண்ற மாதிரி தான் இப்போ ஒரு five point five generation fighter ஜெட்டை நாங்கள் அப்கிரேட் பண்றதுக்கான ப்ராஜெக்ட்ல இருக்கோம். பிளாக் எயிட்ல இதுக்கான முயற்சிகளை நாங்கள் எடுக்க போறோம்னு லாக்ஹீட் மார்டின் இந்த ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. ஸோ இப்போ அமெரிக்காவோட சிக்ஸ்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட் என்ஜிஏடியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி முப்பதுல அது சர்வீஸ்க்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் அது அதோட பணிகளை முடிக்கிறதுக்கான அந்த ஒரு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் டவுட் தான். ஏன்னா இப்போ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டரை அட்லீஸ்ட் இரண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் சர்வீஸ்ல வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதோட சர்வீஸ் லைஃபை எக்ஸ்டெண்ட் பண்றது இந்த ப்ராஜெக்ட் இன்னும் டிலே ஆகலாம். அப்படி டிலே ஆகாம அது குறிப்பிட்ட டைம்ல இல்லை அந்த ப்ரோட்டோடைப் ரெடி ஆனாலும் அது அவங்களோட படைகளில் இண்டக்ட் பண்றதுக்கு இன்னும் டைம் எடுக்கலான்றதை ரொம்பவே தெளிவாக காமிக்கும். ஸோ எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டரை இந்த இடத்துல அப்கிரேட் பண்ணுறதுக்கான சான்ஸ் கம்மி. அதோட சில டிசைன்ஸில் மா மாறுதல்கள் ஏற்படுத்தினா இல்லை அதோட ஃபங்க்ஷனில் மாற்றினாலும் five point five generation fighter ஜெட்டாக இந்த இடத்துல உருவாக்க போகிறது இந்த ஒரு எஃப் தேர்ட்டி ஃபைவ் தான். ஆனால் இதுலையும் ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் இதில் என்னெல்லாம் பண்ணலான்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்னன்றதை பார்ப்போம். இப்போ ஃபிஃப்த் ஜெனரேஷன் ஃபைட்டராக இருக்கக்கூடிய F thirty five five point five ஜெனரேஷனாக மாற்றணும்னா அதில் என்னென்ன மாறுதல்களை ஏற்படுத்தணும், அதுக்கு ப்ராக்டிக்கலி இருக்கக்கூடிய பாசிபிள் ரீசன்ஸ் என்னன்றதை பார்ப்போம். இப்போ எஃப் தேர்ட்டி ஃபைவோட மெயினான ஆர்மமெண்ட்ஸில் அவங்களோட வெப்பன்ஸ் பேன்றது ஒரு முக்கியமானது. இதில் நார்மலாக பார்த்தோன்னா மீடியம் ரேஞ்சுடைய மிசைல்ஸை நான்கு மிசைல்ஸை கொண்டு போக முடியும். அதுவே அதிக தூரம் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகள்னா இதில் ஒரு ஏவுகணை குறைச்சிட்டு அதோட ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி அதோட மிசைல்ஸ் பவர்ன்றதை மாற்ற முடியும். இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ்க்கு ரொம்ப காம்ப்ளிகேட்டான விஷயமே இதுதான். ஏன்னா ஏர் டு ஏர் மிஷனுக்காக மட்டுமே இது உருவாக்கப்படலை. ஒரு மல்டி ரோல் ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட்டா ஏர் டாமினன்ஸ்க்காகவும் suppression of enemy air defence இந்த ஸ்டெல்த் ஆபரேஷன்ஸை பெர்ஃபார்ம் பண்றதுக்காகவும் இந்த விமானமானது உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்படி இருக்கப்போ ரொம்பவும் சைஸ் கம்மியாக இருக்கக்கூடிய மிசைல்ஸை அதிக எஃபிஷியன்சியோட இந்த மிசைல் லான்ச்சர்ஸ்லேருந்து லான்ச் பண்றதுக்கு அதுக்கான மிசைல்ஸை உருவாக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மிசைல்ஸோட நெட்வொர்க் சென்ட்ரிக் வார்ஃபேர் இந்த விமானத்தோட மட்டும் ஷேர் பண்ணாம இதோட கோடிங்ஸ்ல சில சேஞ்சஸை பண்ணி ஆல்ரெடி இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவோட சாஃப்ட்வேருக்கு eight million lines of software coding பண்ணப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயம். அதை திரும்பவும் கொஞ்சம் ஆல்டர் பண்ணி இதுக்கான ப்ரோக்ராம்ஸ்ன்றதை பண்ணணும். இரண்டாவதா இருக்கக்கூடியது அதோட ஸ்டெல்த் ஃபியூச்சரை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும். ஏன்னா எஃப் தேர்ட்டி ஃபைவ் இந்த பேக்வேர்டு ஆங்கிள்ஸ்ல இருந்து பார்க்குறப்போ அதோட ஐஆர் சிக்னேச்சரோட சேர்த்து வச்சு பார்க்குறப்போ அதோட ரேடார் கிராஸ் செக்ஷன் வந்து சைட்வர்ட் ஆங்கிளையும் ஃப்ரண்ட் ஆங்கிளையும் தவிர்த்து இன்னும் point one five square metres increase ஆகுறது இப்போ அவங்களுக்கு ஒரு பெரிய கன்சர்னா இருக்கு. ஸோ இது ரெண்டு விஷயத்தை இவங்க மாடிஃபை பண்ணாங்கன்னா இந்த ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ஜென்ரேஷனுக்கான அப்கிரேட்ல இவங்களால ஃபர்ஸ்ட் ஸ்டெப் கிராஸ் பண்ண முடியும். அப்ப செகண்ட் ஸ்டெப் என்னன்னா இதுக்கப்புறம் அதுல ஆட்டோனோமஸா ஏஐ சிஸ்டம் எனேபிள் பண்ண முடியாது. அதுக்கு பதிலா இந்த லாயல் விங்மேன் கான்செப்ட் மாதிரியே ஸ்வாம் ட்ரோனை கண்ட்ரோல் பண்ற மாதிரி ஒரு ப்ரோக்ராம்ல இதுல எனேபிள் பண்ண முடிஞ்சா, இல்ல அதுக்கான எக்ஸ்டர்னல் சோர்ஸ் கோட்ஸை இவங்களால உருவாக்க முடிஞ்சா இது ஒரு five point five generation fifth ஜெனரேஷனுக்கும் sixth ஜெனரேஷனுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த கேப்பை கம்ப்ளீட்டா ஃபில் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ இது ரெண்டு விஷயத்தை இவங்க மெயினாக கான்சென்ட்ரேட் பண்றதுக்கு இந்த இடத்துல அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்னென்ன? ஏன்னா எஃப் தேர்ட்டி ஃபைவ்க்கு ஏகப்பட்ட இஷ்யூஸ் ஆனது இருக்கு. அமெரிக்காவோட பல டிஃபென்ஸ் அனலிஸ்டே இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் அமெரிக்காவோட ஒரு காஸ்ட்லி மிஸ்டேக்கா பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அதோட ப்ராஜெக்ட் காஸ்ட்ன்றது அதிகம். இப்போதைக்கு பார்த்தோன்னா ஒரு எஃப் தேர்ட்டி ஃபைவோட எக்ஸ்போர்ட் காஸ்ட், அந்த வேரியன்ட்டோட காஸ்ட்ன்றது ஆல்மோஸ்ட் நூறு மில்லியனுக்கு கிட்ட. இது எந்த அளவுக்கு ஒரு பெரிய காஸ்ட்னா நீங்க இதை வாங்குறதுக்கு மற்ற விமானங்கள் four point five generation fighter ஜெட்ஸ்ல ரெண்டு விமானங்கள் மினிமம் ரெண்டு மேக்ஸிமம் மூணு விமானங்கள் வரைக்கும் வாங்கலாம் ரஷ்யன் மேடா இருந்தா. அந்த அளவுக்கு ஹெவியஸ்ட் காஸ்ட் இருக்கு. இப்போ இதை நீங்க அப்கிரேட் பண்றதுக்கான முயற்சிகளை ஈடுபடுறீங்க, அதுக்கான ஃபண்டிங்ஸ்ன்றது உங்களுக்கு கொடுக்கப்பட்டாலும் இண்டிவிஜுவலா நீங்க இதை ரெடி பண்றீங்கனாலும் இதோட காஸ்ட் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ஜெனரேஷனை ரீச் பண்றதுக்குள்ள அப்படியே டபுள் அப் ஆயிடும். ஒன்று இருநூறு மில்லியன் இல்ல டூ ஹண்ட்ரட் மில்லியன் பிளஸ்ன்ற ஒரு ரேட்டிங்க்கு இது வரும்னு சொல்லியிருக்காங்க. இது ஃபண்டிங் மெயினான ஒன்று. இரண்டாவதா இருக்கக்கூடியது எக்ஸ்டர்னல் ஹீட். இந்த ஃபைட்டர் ஜெட்ஸ்ல அது ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அந்த ஹீட்ன்றது, அந்த இன்ஜின்ஸோட ஹீட்ன்றது உள்ள கூல் பண்றதுக்கு டிடபிள்யூ சிஸ்டம்னு ஒன்று வச்சிருப்பாங்க.
அது கூலிங் சிஸ்டம்ன்றது இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ்ல ரொம்பவே எஃபிஷியன்சி கம்மியா இருக்கு. அதோட எக்ஸ்டர்னல் ஹீட் டெம்பரேச்சரை விட உள்ள இருந்து ரைஸ் ஆகக்கூடிய அந்த தெர்மல் ஹீட்டிங்னால இதோட ஐஆர் சிக்னேச்சர்ன்றது எப்பயும் இல்லாத அளவுக்கு அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. இதுல இவங்க இன்ஜின்ஸ்ல சில மாடிஃபிகேஷன்ஸ் பண்றப்போ அதோட இன்ஜின் பெர்ஃபார்மன்ஸ்ல பிரச்சனை வருது. அந்த கூலிங் சிஸ்டம்ல உள்ள அப்கிரேட் பண்றப்போ இந்த இன்ஜினால ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய அந்த பவர்ல சில பிரச்சனைகள் ஏற்படுறதை கவனிக்கிறாங்க. ஸோ இதை சரி பண்ண அது பிரச்சனை, அதை சரி பண்றப்போ திரும்பவும் இந்த இஷ்யூ ரைஸ் ஆகுன்றது இவங்களுக்கு இன்னொரு கன்சர்னை கிரியேட் பண்ணிருக்கிறது. மூணாவதா இருக்கக்கூடியது இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் இப்போதைக்கு ஒரு ரிலையபிள் பார்ட்னரா இருந்தாலும் ஃபியூச்சர்ல இந்த வார்ஃபேர்ன்றது எவால்வ் ஆக எவால்வ் ஆக இந்த ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட்டுக்கு அதோட ஸ்டெல்த்ல நிறைய பிரச்சனை வரும்ன்றது இவங்களோட ஒரு கணிப்பா இருக்கு. ஏன்னா நார்மலாவே இந்த ஸ்டெல்த் மோட்ல இது ஆப்ரேட் ஆகுறப்போ எக்ஸ்டர்னல் கண்டிஷன்ஸ், இப்போ ஒரு இடி காலம், ஒரு மழை காலம், அந்த மாதிரி வந்து எக்ஸ்டர்னல் ப்ரெஷர்ஸ் ஏதாச்சும் இருக்கப்போ இதோட ஸ்டெல்த் ஆப்ரேஷன்றது ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ரெடியூஸ் ஆகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு ரிலையபிள் விமானம் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் அதோட ஸ்டெல்த்தை இழக்கிறது, இல்லை அந்த முக்கியமான டைம்ல அதோட அந்த ஸ்டெல்த் ஆப்ரேஷன் லாஸ் பண்றதுன்றது சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் சிஸ்டமுக்கு இதை ரொம்பவே டிடெக்டபிளாக மாற்றும். அப்படி மாத்துறப்போ எனிமீஸ் இந்த டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை பயன்படுத்தி இந்த விமானத்தை சுட்டு வீழ்த்துறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கிறதுனால இருநூறு மில்லியன் போட்டு five point five generation fighter ஜெட்டா இதை மாத்தினாலும் அதனால பெருசா எந்த ஒரு யூஸும் இருக்காதுன்றதையும் இதுக்கு பின்னாடி ஒரு காரணமா வச்சிருக்காங்க. ஸோ ஃபிஃப்த் ஜென்ரேஷன்ல இருந்து இதை அப்கிரேட் பண்ணி five point five generation fighter ஜெட்டா இதை மாத்துறதுக்கு பின்னாடி இவ்வளோ நடைமுறை சிக்கல்கள் இருக்கு. ஆனா இந்த கேப்பை இவங்க ஃபில் பண்ணணும். எப்படி ஃபோர்த் ஜென்னுக்கும் ஃபிஃப்த் ஜென்னுக்கும் நடுவில் ஸ்டெல்த்தை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு அதே மாதிரி நெட்வொர்க் சென்ட்ரிக் வார்ஃபேரோட four point five generation fighter jets இந்த இடத்துல வந்திருக்கோ அந்த மாதிரி ஒரு five point five generation fighter jet இந்த இடத்துல வந்துச்சுன்னா அதுக்கான பிரிட்ஜை கேப் பண்றதுக்கும் அடாப்ட் பண்றதுக்கும் ஈஸியா இருக்கும். இல்ல டேரக்டா ஒரு சிக்ஸ்த் ஜென் இந்த இடத்துல வருதுன்னா அதுக்கு பின்னாடி சில நடைமுறை சிக்கல்களும் இல்லை அந்த ப்ராஜெக்ட் வந்து உருவாகிறதுக்கான சில லேட்டான அந்த கால காலகட்டங்களும் இருக்கும். ஸோ ஹைப்பர்சானிக் ரேஸ்ல அமெரிக்கா இப்போ கண்டிப்பாக உள்ள வந்தே ஆகணும். அவங்களோட sixth generation fighter jet hypersonic missile கேப்பபிளாக இருக்கணும். அப்படி மிசைல் கேப்பபிளாக இருக்குன்னா அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஹைப்பர்சானிக் மிசைல் நடந்திருக்கணும். இந்த டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் மற்ற நாடுகள் இவங்களோட முன்னாடி இருக்காங்க. இந்த ஒரு டெக்னாலஜியில் இவங்க கொஞ்சம் பின்தங்கி இருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனால் அந்த விமானம் உருவாகிறதுக்குள்ள ஒரே ஒரு ப்ராஜெக்ட் இவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டாலும் ஏர் லான்ச்டு ஹைப்பர்சானிக் மிசைல் வேரியண்ட்டை அமெரிக்காவில் உருவாக்கிட முடியும். So sixth generation fighter jet உருவாகிறதுக்கு முன்னாடி இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவோட ப்ரோக்ராம் அப்கிரேட் பண்ணுறது ஒரு காஸ்ட்லியஸ்ட் மிஸ்டேக்காக திரும்ப அமெரிக்காவுக்கு இந்த இடத்துல உருவாகிறதுக்கு சான்ஸ் ஆனது இருக்கு. ஏன்னா இந்த விமானமே நூறு மில்லியன், அமெரிக்காவோட என்ஜிஏடி எஃப் ஃபார்ட்டி செவன் ப்ரோக்ராம்லாம் ஒரு விமானம் முந்நூறு மில்லியன், ஆல்மோஸ்ட் ஒரு பெரிய பாம்பர், ஒரு ஃபோர்த் ஜெனரேஷன் பாம்பர் நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு ப்ரைஸ், அந்த அளவுக்கு ஒரு பெரிய ப்ரைஸ் டேக்ல வரப்போ இதை இந்த இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறதுக்கான சான்சஸ் கம்மி. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அமெரிக்காவுக்கு ஒரு five point five generation fighter jet வரதுனால ஏதாச்சும் மாற்றங்கள் ஏற்படுமா உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுது உங்கள் எல்லாருக்கே.